நம்ம தெங்காய் எப்படின்னா வெளுத்து வாங்கி
யா. யா.
பிரசாதம் மடிக்குது.
சரி, தாண்ட தாண்ட.
சரி, நாகதேவி
சரி, தாண்ட தாண்ட. நீ ஏறு.
நாமधேயஸ்யாம்
ஆக மாட்டேன்.
ஜெயஸ்ரீ நாமधேயஸ்யாம் நாமधேயஸ்யா குடும்பானாம் சண்முகமூர்த்தி நாமதேஸ்யாம் உமாநாமதேஸ்யாம் சககுடும்பானாம் சகல வியாபார மகாவீர்யாய நமः, மகாவீர்யாய நமः, ஓம் மருதாட்சியாய நமः, ஓம் ஸ்ரீவேங்கடாய நமः, சீதாசோபமானாய நமः, ஓம் நீலநாயக நமः, காலாச்ச நமः, శ్రీమతే నమః, శ్రీమతే నమః, శ్రీరామాయ నమః, నమో రూపాయ నమః, నమో భక్తాయ నమః, రామకథాకులాయ నమః, సీతాప్రియనందితాయ నమః, వరయమనాయకి సమేత వరదరాజ స్వామి నమః. திருப்பதி
இதெல்லாம் தைரியமா எப்பயும் தூங்கிருந்தது. புரியுதா? இது எத்தனை தினம் எல்லாரும் யாருக்கு தான் படிக்கணும்லாம் பண்ணி
திருப்பதி
இதுக்கு
திருப்பதி கோசம் வெயிட்டிங்.
எல்லாம் முன்னே இருக்காங்க.
அவரும் பரவாயில்ல, பெரியவர் ஒருத்தர் அவர் அறிய முடியாதவங்க கூட மூலியமா அவருக்கு
அவர் என்ன தெரிஞ்சு
ஆமா.
சீக்கிரம் போயிருமா?
நாளைக்கு
உங்களவே தேடிட்டு நிற்கிறீங்க.
அம்மா இறங்குங்க. வாப்பா.
வாங்க வாங்க சாமி.
வாப்பா.
நீங்க யாரு? நீங்க யாரு? நான் சொன்னீங்க மறக்கவே
சாமி கும்பிடும்போது இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா
Mother baby Nirmala and father Gunasekar Gnanasekar wish. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்கள் ஆஞ்சநேயர் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லபடியாக இருப்பீங்க. கண்டிப்பாக ஆயுள் ஆரோக்கியத்துக்குரிய கிரகம் சனி பகவான், அவரையே மிஞ்சிய பலன் கொடுக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர், அனுமன். ஸோ அனுமன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதமும் அருள் செய்வார்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது நைனாமலை, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நைனாமலை வரதராஜ பெருமாள். இந்த கோயில் வந்து யார் கட்டினா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிருஷ்ணதேவராயுடைய காலகட்டத்தில் தெலுங்கு நாட்டிலிருந்து வரக்கூடிய நாயக்கர்கள் இந்த ஊரை ஆண்டாங்க, சிற்றரசர்களாக. அவங்க கட்டின இந்த கோயில், அந்த மன்னர் குறுநில மன்னர் வந்து ராமச்சந்திர நாயக்கர், அவர் கட்டின கோயில் தான் நைனாமலையும் நாமக்கல் கோட்டையும். அந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த மலை தான் இது. அந்த மலை மேலே தான் இப்போது ஏறிட்டுருக்கோம். மலைக்கு மேலே போய் ராமர் சீதா பார்க்க போகிறதில்ல, ஏன்னா வெயில் கடுமையாக இருக்குது, ஏற முடியாது. ஸ்ரீதான் நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில். அடிவாரம் கோயில் தான் காட்டியிருக்கோம். அடிவாரம் ஆஞ்சநேயர் காமிச்சோம். நீங்கள் ஆஞ்சநேயர் பார்த்துருப்பீங்க. இதை மலைப்பாதை உங்களுக்கு காட்டணும்னு வந்திருக்கேன். எவ்வளோ தூரம் தெரியுது பார்த்தீங்களா? படியெல்லாம் சரிஞ்சு கிடக்கு பாருங்கள். மிக கடுமையான ஒரு அமைப்பு தான் ஏறுறது. இது மேலே போகணுங்க. இதான் அடிவாரங்க, இதான் ஊர், தெரியுதுங்களா? இதான் அடிவார கோயில். இன்னும் அதுதான் நேரலையாக நம்ம காமிச்சோம். மேலே ஏற முடியாதுங்களா, பொடி அப்பு. காலில் முள் ஏறிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய முள். மேலே ஏறுறீங்களா தம்பி?
ஆ
மேலே ஆறுப்பா?
ஆ தெரியல, பெருமாள் கோயில் தான் இருக்கு.
பெருமாள் இருக்குது ரைட்டு. மேலே ஆறு இருப்பாங்களா?
ஆமாம்.
ஒண்டி ஏறிடுவீங்களா? யாரும் இல்லாமையா? சரி சரி.
நீங்களும் மேலே வரீங்களா?
இல்லை நான் வரல, நான் கீழே மட்டும் சாமி கும்பிடலான்னு வந்தேன்.
ஏன்? நாங்கள் மேலே போகலாம்.
இல்லை இந்த படியில் போட்டி வேறு பயங்கரமாக போகுது.
போயிடலாம்ல, வாங்க.
போயிடலாம், போயிட்டு வாங்க நீங்கள். வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா ஏற அப்படி முன்னாடி மாமூலாம் ஏற அப்படி. ஆனால் பொடி அப்போது பயங்கரமாக காலை வைக்க முடியல. எப்படி ஏறுவாருன்னு தெரியலைங்க.
இது ஒரு முள்ளு மரம் தாங்க. முள்ளு மரத்தடி வந்து உட்காந்தேன். இந்த முள்ளு தான் உடஞ்சி உடஞ்சி கீழே எல்லாம் பயங்கரமாக விழுந்துருக்கு. முள்ளு மரம் தாங்க. இதுதான் நைனாமலைங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் இருந்தது நாமக்கல் மாவட்டம் பிரிச்சுட்டாங்க. நாமக்கல்ல இருக்கக்கூடிய நைனாமலை. இந்த மலையில் என்ன பிரசித்தி பெற்றது அப்படின்னா, ராமர் வந்து தன் மனைவி சீதாவை தேடி வர்றப்ப இந்த கரட்டு மேலே நின்று பார்த்ததா சொல்கிறாங்க. அதனால் கிருஷ்ணதேவராய காலத்தில் வரக்கூடிய குறுநில மன்னர் ராமச்சந்திர நாயக்கர் தான் இந்த மலை மேலே இருக்கிற கோயில் கட்டினா சொல்லியிருக்காங்க. அந்த போய் தான் வந்திருக்கோம். அது மேலே போகணுங்க. பாறை கால் வைக்க முடியும், சுடுது. அந்த தம்பி போகிறார், மேலே ஏறி போகிறாரு. அவரால் முடியுது, நம்மளால் முடியாது. படி விஸ்வாஸ். மதியம் 1 மணி இருக்குங்களா? சரி பொடியாக போகுது. பரவாயில்ல, சின்ன வயசு பையன் செருப்பு போடாமல் போகிற. சில பேர் பக்தி மதிக்காமல் செருப்பு போட்டு போவார். அந்த தம்பி செருப்பு போட்டு போவார். தம்பி செருப்பு போடாது மேலே ஏறிக்கிறார். நேராக போயிட்டு இறங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏப்பா அதை பாருங்க, தெரியுதா மலை? இறங்குறாங்க பாருங்க. நாம் இறங்கி அடிவாரத்துக்கு போவோங்க. சரியான பொடியப்பு. மேலே இருந்தால் வரீங்க.
ஆ.
அங்கே யாரெல்லாம் இருக்காங்களா?
தெரிஞ்சு யாரும் இல்லை.
யாரும் இல்லைங்க.
ஒன்று ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஒரு தம்பி ஏறிட்டு இருக்கானா?
ஆ.
சரி, மேலாம் யாரும் இல்லைங்க, ஒருத்தர் இல்லை. ஒரு தம்பி மட்டும்தான் இப்போ சின்ன பையன் ஏறிட்டு இருந்தான். காலில் முள் வேறு குத்துங்க. படியில் முள் செடி காஞ்சி போய் இருக்கு பாருங்க. அப்பா ஆஹா, சரி பொடி எப்போதுங்க. பாறையெல்லாம் படியில் இருக்க பாறையெல்லாம் பயங்கர ஹீட் ஏறிடுச்சு. கால் வச்சு என் காலை அப்படி நடுங்குதுங்க. கால் வச்சு அப்படியே செம சூடேறுது. செருப்போட்டு ஏறினா கூட இந்த வெயில் ஏற முடியாதுங்க. ஏன்னா அது வறட்சியான பகுதி. மேலே சுனை பாலின்னு சொல்கிற இடத்துல தான் தண்ணி இருக்கும். அது மழை பெய்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பயன்படுத்துக்காக குழி பறித்து வச்சுருப்பாங்க. அதில் தான் இருக்கும்.
நான் அடிவாரத்துலேயே சாமி கும்பிட்டு போயிருப்பேன். சரி, உங்கள்கிட்ட கொஞ்சம் காட்டுறதுக்காக காட்டுறேன் பாருங்க. தெரியுதா மலை? இதான் மலை. இறங்குறாங்க பாருங்கள், பொடியிலே வந்து போயிட்டு இருங்க. ஆனால் செப்பல் போட்டுக்காங்க அவங்க, நான் செப்பல் போடல. அதை விட ஒரு தம்பி ஏறினா சின்ன பையன், அவன் செருப்பு போடாதே மலை மலை ஏறிடுறான். நம்மளாக தான் செருப்பு போடாமல் இருக்க முடியல. அது காரணம் என்னென்னா, எப்பவுமே செருப்பு போட்டே பழக்கம் பண்ணுறோம்ல. சின்ன பசங்க விளையாடும் போது செருப்பு போட மாட்டாங்களே. நம்ம விளையாடும் போது கூட செருப்பு போட்டு ஷூ போட்டுக்கிறோம். அப்படி சரியான அப்போதுங்க. என் கால் ரெண்டும் கொதிக்குது. பாறையில் இருக்கிற சூடு அப்படியே கால் பாதத்தில் அப்படியே ஏறிடுச்சு. சாமி பார்க்கலாங்களா? இதான் அன்னதானம், கோயிலில் அன்னதானம் கொடுக்குறாங்க. நான் போய் பார்க்கலாம், முடிஞ்ச அன்னதானம்.
இருங்க.
கையில் வராங்க. ஓகே நண்பர்கள், லைவ் முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.